ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். சூழ்ச்சியால் விழுந்த மிதுன ராசிக்காரர்களே, சூழ்ச்சியால் தான்ங்க உங்கள் வாழ்க்கையில் இவ்வளவு நாள் துன்பத்தை அனுபவிச்சிருக்கிறீங்க. ஏன்னா உங்கள் மற்றவங்க உங்களுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு சூழ்ச்சி செய்யணுமோ அவ்வளவு சூழ்ச்சி செய்து உங்களை வந்து தலை நிமிர விடாமல் உங்களை கீழே போட்டு முடக்கி விட்டுட்டாங்க. அதனால தான் இன்றைய வரைக்கும் நீங்கள் வந்து நிறைய இழப்புகளை சந்திச்சுட்டு வரீங்க. பொருளாதார இழப்பு, அவமானங்கள், மானம் மரியாதை இழப்பு, சுற்றத்தார்கள் வந்து உங்ககிட்ட இல்லாமல் உங்களை வந்து தனிமைப்படுத்துதல், அதே போல் உறவுக்காரர்களிடம் வந்து உங்களுக்கான மரியாதை இல்லாமல் இருக்கிறது, நிறைய பிரச்சனைகள், தேவையில்லாத மன உளைச்சல்கள் அத்தனையும் உங்களுக்கு வந்து இந்த சூழ்ச்சி பண்ணுறவங்களால தாங்க உங்களுக்கு நடந்துட்டு இருந்துச்சு. உங்களையே பார்த்துட்டு இருக்காங்க, எப்படியோ வளர்ந்துருவீங்களோ, ஏதோ நல்ல இடத்துக்கு போயிடுவீங்களோ அப்படின்ற ஒரு கெட்ட புத்தியில் உங்களை பார்த்துட்டே இருக்கிறாங்க. அதனால் அதில் உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் போய் மாட்டிக்கிட்டு இவ்வளவு நாள் நிறைய இம்சைகளை அடைந்துட்டீங்க. மிதுன ராசிக்காரர்கள் யாரிடம்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லிட்டு உங்கள் தோழியாக நான் சொல்கிறேங்க. எனக்கு தெரிந்ததை ஆன்மீக வழியாகவும் ஜோதிடம் வழியாகவும் உங்களுக்கு என்னால் முடிந்த சிறிய உதவியாக இதை நான் செய்கிறேங்க. இதுவரை மிதுன ராசிக்காரர்கள் சில இடங்களில் நம்பிக்கை துரோகம் மூலமாக நிறைய தோல்விகளை அடைஞ்சிட்டீங்க, அவமானங்களையும் நிறைய சந்திச்சிட்டீங்க. கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அதாவது அவங்க வாய் விட்டு சொல்ல முடியாத அளவுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு நடந்திருக்குங்க. அவங்களால எப்படி இதை சொல்றதுன்னு கூட தெரியல, அந்த அளவுக்கு பிரச்சனை. ஒரு ஆள் உங்களை முதுகில் குத்தி இருந்தா இதுதான் பிரச்சனைன்னு சொல்லலாம். உங்களை நினைக்கிறவங்கெல்லாம் உங்களை முதுகில் குத்தி உங்களை வீழ்ச்சி அடைய செய்துட்டாங்க. அதனால எப்படி இது எதனால் நடந்துச்சுன்னு கூட உங்களால் யூகிக்க முடியாமல் இவ்வளவு நாள் அந்த வலை பின்னி வச்சிருக்காங்க இல்லைங்களா, சூழ்ச்சி வலையிலேயே மாட்டிக்கிட்டு சிக்கி தவிச்சிட்டீங்க. இதற்கு மேல் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையிலையும் நீங்களும் வெற்றி பெறுவீர்கள். சூழ்ச்சி செய்தவர்கள் உங்களை விட்டு நிச்சயமா விலகிடுவாங்கங்க. மிதுன ராசிக்காரர்கள் கவனமா இருந்தா மட்டும் போதுங்க. மிச்சப்படி அவங்க வந்து ரொம்ப அறிவாளிங்க, சிறந்தவர்கள், அத்தனைக்கும் பொறுமைசாலிகள். ஏன்னா இவங்க வந்து எந்த இடத்துலையும் எடுத்தன் கவுத்தன் எந்த முடிவும் செய்ய மாட்டாங்க. அமைதியானவர்கள், அழகானவர்கள், அழகான தோற்றம் படைத்தவர்கள். அவங்களோட அமைதி தான் அவங்களுக்கு அழகான தோற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோங்க. அவங்க நிச்சயமாக ஒரு புன்னகையோடையே தாங்க இருந்துட்டு இருப்பாங்க. இவ்வளவு வழியிலையும் அவங்க வந்து ஒரு சின்ன புன்னகையோட மற்றவங்கள பார்க்கும் பொழுது சிறிது புன்னகையோடு தான் இருப்பாங்க. மனசுக்குள்ள அவ்வளவு சோகம், அவ்வளவு கவலை, அவ்வளவு மன அழுத்தம், வெறுமை, விரக்தி அத்தனையும் இருந்தாலும் அவங்க முகத்துல வந்து ஒரு சின்ன ஸ்மைல் இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். இதுதான் மற்றவர்களுக்கு இவங்கள் மேலே வரக்கூடிய பொறாமை. இவ்வளவு பிரச்சனை இருந்துமே இவங்களால மட்டும் எப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க, எப்படி தலை நிமிர்ந்து நடந்துட்டு இருக்காங்க இவங்க வந்து சாகிற அளவுக்கு பிரச்சனை இருக்குது, ஆனால் அப்பையும் தைரியத்தோடு செயல்படுறாங்களேன்ட்டு இவங்க பேரில் இருக்கிற பொறாமையை இன்னும் மேலும் மேலும் அதிகரித்து இவங்க எங்கே எந்திரிச்சு வந்துருவாங்களோன்ற அவங்களுக்குள்ளே இருக்கிற பயத்தில் மிதுன ராசிக்காரர்களை மிதி மிதி மிதித்து போட்டு வச்சுருக்காங்க. அவங்க வந்து ஒரு நல்ல எண்ணத்தோடு உங்கள் கூட இருக்கிறவர்கள் இல்லை, உங்களுக்கு சூழ்ச்சி செஞ்சு செஞ்சு தாங்க கஷ்டத்தை ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதே போல் மிதுன ராசிக்காரர்களுடன் இருப்பவர்கள் சின்னதாக ஒரு உதவி மிதுன ராசிக்காரர்களுக்கு செய்துட்டா அவங்க காலத்துக்கும் அவங்களுக்கு அடிமை போல் அவங்க நினச்சிக்கிட்டு என்ன செய்தாலும் ஏது சொன்னாலும் எவ்வளவு அசிங்கப்படுத்தினாலும் எவ்வளவு கேவலப்படுத்தினாலும் அவங்க வந்து ஏற்றுக்குவாங்க. ஏன்னா எனக்கு ஒரு காலத்தில் இவங்க எனக்கு ஒரு நல்லது பண்ணியிருக்காங்க, அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் வந்து இவங்களை வந்து ஏதாவது இவங்க செய்யறத தப்புன்னோ இல்லை முகம் சுளிச்சிட்டாலோ அவங்க மனசு கஷ்டப்பட்டுருமே, வேண்டாம் அன்னைக்கு எனக்கு உதவுனாங்க அப்படின்ற எண்ணத்தில் மிதுன ராசிக்காரர்கள் அடங்கி போவீங்க. அப்படியே வந்து எல்லாத்தையும் ஏற்றுக்குவீங்க. எப்படி அவங்க அவங்களோட முகத்தை எப்படி காமிச்சாலும் அதை வேற வழியே இல்லாமல் ஏற்றுக்கக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். எதிரிகளின் சூழ்ச்சி வலையில் சிக்கி இவ்வளவு நாள் நீங்கள் துன்பத்தை மட்டுமே அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க. இப்போ அதுக்கான காலத்தை நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. இவங்களை நாம் எப்படி திருப்பி அடிச்சு தான் ஆகணும், சூழ்ச்சி செய்தவர்களை சூழ்ச்சியால் தான் நம்ம வெல்லணுன்ற எண்ணம் இருக்கும். இருந்தாலும் செயல்படுத்த முடியாமல் இவ்வளவு நாள் வந்து தவிச்சிருப்பீங்க. காரணம், கிரக நிலவரம் உங்களுக்கு சரியில்லாமல் இருந்துச்சு. அதாவது எதிரிகளை உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்க வச்சுட்டு உங்களை தாழ்த்தி வச்சிருக்கு இந்த கிரக நிலவரம். ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் ரொம்ப நல்ல கிரகங்கள் உங்களுக்கு செயல்பட்டு மற்றவங்களை எதிரிகளை நீங்கள் தவிடுபொடி ஆக்கக்கூடிய காலகட்டம் வந்துட்டு இருக்குதுங்க. சூரியன் உங்களுக்கு உச்சம் பெறாருங்க. அதனால் உங்களுக்கு நல்ல செல்வ செழிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குதுங்க. குலதெய்வம் உங்களுக்கு முழுசாக அருளை கொடுக்குங்க. சூரியன் நிலையாவோ சரியாவோ அமைப்பில் இருந்தால் தான் குலதெய்வம் நமக்கு வந்து நல்லபடியாக செயலை அமைச்சு கொடுக்கும். சூரியன் தான் நமக்கு குலதெய்வமாக செயல்படுறது. அதனால இப்போ உங்களுக்கு குலதெய்வத்தோட அருளும் கிடைக்கும் பொழுது உங்களுக்கு வெற்றி பல மடங்காக இருக்குங்க. தினமும் காலையில் எந்திரிச்சு ஒரு சூரிய நமஸ்காரம் மட்டும் பண்ணிடுங்க. உங்களுக்கு ரொம்ப வாழ்க்கையில் சிறப்பாக இருக்குங்க. பனி போல விலகிடுங்க பிரச்சனைகள்லாம். சூரியன் உங்களை வந்து எப்பொழுதும் ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டே இருப்பாருங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு மற்ற கிரகங்கள் சரியே இல்லைனாலும் சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல அருள் ஆசையை கொடுக்கும் பொழுது எல்லாமே வெற்றியாக தாங்க இருக்குது. அரசாங்கத்திலிருந்து வரக்கூடிய உதவிகள் அத்தனையும் உங்களுக்கு கிடைக்குங்க. சூரிய பகவான் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறதுனால உங்களுக்கு உதவிகள், பண வரவு, பொருளாதார வரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. இதனால் சூரியன் உங்களுக்கு சிறப்பு மிக்கவராக இருக்கிறதுனால வாழ்க்கையில் முன்னேற்றம் அதிகமாக இருக்கும்.
புகழ் பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. இருந்தாலும் இந்த இடத்துல நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். காரணம் என்னென்னா, எந்த இடத்துல உங்களுக்கு புகழோ பேரோ கிடைக்குதோ அந்த இடத்துல இருந்து தான் பிரச்சனை ஆரம்பிக்கும். காரணம், உங்கள் கூட இருக்கிற சுற்றி இருக்கிறவர்கள் அதை ஏற்றுக்கிற அளவுக்கு மனப்பக்குவம் கிடையாது. உங்களுக்கு கிடைத்தால் அவங்களுக்கு வந்து வயிறு எரியும், எரிச்சலாக இருப்பாங்க. இவனுக்கு எப்படி கிடைக்குது, இவங்களுக்கு மட்டும் நல்லது நடக்குதே, நடக்க விடக்கூடாதுன்ற எண்ணத்தை ஏற்படுத்துவாங்க. உங்களுக்கு அவப்பேரை ஏற்படுத்த கொடுக்க முயற்சி பண்ணுவாங்க. நீங்கள் சிறிது வந்து யோசித்து செயல்படுங்க. புகழ் பேர் கிடைக்கிற இடத்துல கொஞ்சம் நிதானமாக இருங்க. அந்த டைம் வந்து உங்களோட உணர்ச்சி வசப்பட்டு எதையும் வந்து வெளியே காமிச்சிக்காதீங்க. அமைதியாக நின்றுட்டு இது எனக்கு இல்லை எல்லாருக்கானது அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து நடந்துக்கிட்டா உங்களுக்கு அவங்களோட பாதிப்பு குறைவாக இருக்கும். அதே போல் புதன் ஆட்சி உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. இந்த கிரகத்தில் இந்த கிரக நிலவரப்படி பார்த்தா புதன் உங்களுக்கு சிறப்பான அம்சமாக இருக்குது. அறிவு உங்களுக்கு நல்ல சிறப்பாக வேலை செய்யுங்க. புத புதன் பகவான் யாருக்கெல்லாம் நல்ல பலனை கொடுக்குறாரோ அவங்க அத்தனை பேருக்குமே அறிவு செயல்படும். நம்மளுக்கு சிந்தனை சரியாக இருந்தாலே நிறைய பிரச்சனைகளை நம்ம முடிவுக்கு கொண்டுட்டு வந்துடுவோம். புதிய பிரச்சனைகளை உள்ளே வராமல் தடுத்துடுவோம். வேறு வேறு என்ன முன்னேற்றம் ஏற்படுத்தலான்னு சொல்லிட்டு அறிவை நம்ம வந்து பயன்படுத்தி வழிவகை செய்துக்குவீங்க. அதனால் இப்பொழுது உங்களுக்கு புதன் நல்லா இருக்கிறதுனால முயற்சி பண்ணுங்க, யோசித்து செயல்படுங்க, நிதானத்தோடு செயல்படுங்க. இதெல்லாம் செய்யலாமான்னு சொல்லிட்டு ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி நல்லா யோசிங்க. உங்கள் அறிவை பயன்படுத்தினீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி உறுதியாக இருக்குங்க. புத பகவானோட சப்போர்ட் இருந்தாலே போதுங்க, வாழ்க்கையில் பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். அதே போல் சுக்கிரனும் உங்களுக்கு நட்பாக இருக்கிறதுனால நல்ல பொருதா பொருளாதார வளர்ச்சி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உற்றார் உறவினர்களும் உங்களுடன் வந்து பழகுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. பார்த்து நிதானமாக ஜாக்கிரதையாக அவங்க சரியானவங்களா அப்படின்னு யோசித்து அவங்க கூட பழகிறதுல தப்பு கிடையாது. எல்லாரையுமே தவறாகவும் நாம் பார்க்கக்கூடாது. ஒரு சிலவங்க நமக்கு நல்லது செய்யறதுக்காக தான் கடவுள் அனுப்பி வைத்திருப்பார்கள். ஒரு சிலவங்க நமக்கு தீமை செய்கிறாங்கன்றதுக்காக என்ன பண்ண முடியும்? தெரிஞ்சதுன்னா அவங்கள அவாய்ட் பண்ணுங்க, தெரியலன்னா அவங்க கூடயே நம்ம பயணம் பண்ணிக்கிட்டு தான் இருப்போம். கடவுள் அருள் இருக்கும் வரைக்கும் நம்மளை யாரும் எதுவும் பண்ண முடியாதுன்ற மன உறுதியோடு இருந்தீங்கன்னா எப்படிப்பட்டவர்கள் கூட கூட நம்ம பழகிட்டு வெற்றியை நம்ம வந்து பறிச்சுக்கிட்டு போகலாம். அதனால் உங்களுக்கு இப்போ வந்து சுக்கிர பகவான் சிறப்பாக இருக்கிறதுனால பொருளாதார வளர் அளவும் சரி, அதே போல் உற்றார் உறவினர்களோட அளவும் சரி, நிதானமாக செயல்பட்டால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். அதே போல் சனி பகவான் உங்களுக்கு நட்பு கிரகமாக வரார். இது இன்னும் சிறப்பான விசேஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க.
அது ரொம்ப சிறப்பு தான். காரணம் என்னென்னா, உங்களோட ஆயுட்காலம் நீடிக்கும். சனி பகவான் யாருக்கெல்லாம் நல்லதான இடத்துல வந்து இருக்காரோ, நல்ல இடத்த எப்படி பார்க்குறாரோ, சனி பகவான் எந்த இடத்துல வந்து அமர்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அது சரியான இடமா இருந்தால் உங்களுக்கு நோய் இருந்ததுன்னா அது உடனடியாக தீந்துடும். தீரவே தீராதுன்னு நினச்சிட்டு இருந்த நோய் கூட உடனடியாக தீந்துடும். அதே போல் கடன் இருந்தாலும் கடனும் தீந்துடும். அதே போல் ஆயுள் உங்களுக்கு அதிகரிக்கும், வயசு கூடிக்கிட்டே போகும். சனி பகவான் மட்டும் நல்ல இடத்துல இருந்தாருன்னா நமக்கு ஆயுஸ் பலம், ஆயுளுக்கும் இருக்கலாம்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, உனக்கு நூறு ஆயுசுன்ட்டு. அதை மாதிரி நூறு ஆண்டு காலம் சிறப்பாக வாழறதுக்கான வழிவகை இருக்குங்க. செவ்வாய் மட்டும் சிறிது சரியில்லாமல் இருக்கு. அங்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் மட்டும் உங்களுக்கு சிறிது பிரச்சனையாக இருக்குது. இப்போ போயிட்டு நீர், நிலம், அதாவது வீடு, மனை, இடம், வீடு இதெல்லாம் வாங்குறத கொஞ்சம் தவிர்த்துடுங்க. அப்படி வாங்கித்தான் ஆகணுன்ற பட்சத்துக்கு அதில் என்ன இருக்குது, வில்லங்க இருக்கான்னு பாருங்கள். இல்லைன்னா தைரியமாக வாங்குங்க. மற்ற கிரகங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் பொழுது இந்த செவ்வாய் பகவானால் பெரிய பிரச்சனை வராது. இருந்தாலும் பொருளாதாரம் ஏதாவது இழப்பீடு ஏற்படாத அளவுக்கு நீங்கள் வந்து பார்த்துக்கணும். ஏன்னா நீங்கள் போயிட்டு ஏதாவது வில்லங்க இருக்கிற இடத்த வாங்கிட்டோ, இல்லை வழி இல்லாத இடத்துல வாங்கிட்டோ, வேற யார் பேர்லையாவது இருந்து ஏமாற்றி அதை கொடுத்துட்டாலோ நீங்கள் பொருளாதாரத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடும். அதனால் யோசிங்க, ஆலோசனை பண்ணுங்க. அதில் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு பேப்பர்ஸை வந்து கரெக்டாக வெரிஃபிகேஷன் பாருங்கள். அப்படி பார்த்துட்டு இடம் வாங்கினாலும் சரி, நிலம் வாங்கினாலும் சரி, வீடு வாங்கினாலும் சரி, அப்படி வாங்கும் பொழுது சிறிது அமௌண்ட் வேணால் அதிகமாக போகலாம். ஆனால் உங்களுக்கு வந்து பொருளாதார இழப்பு பெருமளவு இருக்காதுங்க. ஏதோ சின்னதாக ஒரு ஒரு ரூபாய்க்கு வாங்குறத ஒரு ஒன்றரைக்கு வாங்குற மாதிரி இருக்கலாம். அதனால் உங்களுக்கு பெரிய நஷ்டம் ஏற்படாது. மேலும் மேலும் வளர்ச்சி தான் அதிகரிக்கும். ஆனால் நீங்கள் வந்து அதனுடைய சரியான அமைப்பு இருக்கா, வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு வாங்குங்க, நல்லதே நடக்குங்க. ரிஷபராசிக்காரர்கள் ரிஷப வாகனத்தில் வரக்கூடிய சிவனை வழிபட்டால் இன்னும் சிறப்பு பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. சி ரிஷப வாகனத்தை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நந்தி பகவான் இருக்கார் இல்லைங்களா, அவருக்கு நீங்கள் வந்து அருகம்பில் மாலை சாத்துறது ரொம்ப விசேஷம். அதே போல் நாகலிங்க மலர்னு இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்துகிட்டு போயிட்டு சிவனுக்கு வைத்து வழிபட்டாலும் சரி, நந்தி பகவானுக்கு வைத்து வழிபட்டாலும் சரி, உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. அதே போல் அருகில் இருக்கக்கூடிய எந்த கோவிலாக இருந்தாலும் போயிட்டு ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க, உங்களுக்கு சிறப்பான பலன் நிச்சயமாக உண்டாகுதுங்க. இந்த வாட்டி மிதுன ராசிக்காரர்களுக்கு அத்தனையும் நற்பலனாகவே இருக்குது. இந்த வெற்றி வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி முறையாக பயன்படுத்தினீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்லபடியாக இருப்பீங்க. தவற விடாதீங்க, ஆலோசனையை சரியாக பண்ணுங்க. அதே போல் யார் எது சொன்னாலும் காதில் வாங்கிக்கிட்டு அதன்படி செயல்படாமல் உங்களுடைய சிந்தனையும் அறிவையும் பயன்படுத்தி ஒழுங்கான முறையில் சென்றுட்டீங்கன்னா உங்களுக்கு இதுதாங்க பொற்காலம். இந்த கிரக நிலவரம் இருக்கக்கூடிய காலத்தை தவற விடாமல் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய காலங்கள் அத்தனையுமே சிறப்பாக இருக்குதுங்க.
எல்லா வளங்களும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.